அப்புறம் ஆறுமுகம் வந்துச்சு.
நடராஜன் மறுபடியும் எப்ப வெளியே போனார்?
நீங்க உள்ளே போனீங்க, கொஞ்ச நேரத்துல நடராஜன் சாப் வெளியில போயிட்டாரு.
ஓ, இந்த கொலை கேஸ் விஷயமா இதுக்கு முன்னால போலீசார் உங்களை விசாரிச்சாங்களா?
நை சாப், இல்ல. போலீஸ் எல்லாரையும் விசாரிக்க வந்தாங்கோ. அப்போ எங்க சாப் என்ன ஊருக்கு அனுப்பிச்சுட்டாங்கோ.
சார்னா யாரு?
எங்க வைரக்கடை மேனேஜர் நடராஜன் சாப்.
இந்த வழக்கில் சட்டப்படியும் சாட்சியங்களின் வாக்குமூலப்படியும் முருகனை நிரபராதி என்று தீர்ப்பளித்து விடுதலை செய்கிறேன். தயாளனுடைய மேனேஜரான நடராஜனும் வக்கீல் வராகசாமியும் சதி செய்து தயாளனை கொலை செய்தார்கள் என்பது தகுந்த ஆதாரங்களை கொண்டு நிரூபிக்கப்பட்டிருப்பதால் அவர்களை குற்றவாளிகள் என்று தீர்மானித்து நடராஜன், வராகசாமி இருவருக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கிறேன்.